قال الله سبحانه وتعالى في كلامه الكريم والفرقان المجيد ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا صدق الله مولانا النبي ميلانا الله من يا அல்லாஹு மகான அனுபவத்தாலா நமக்கு பல்வேறு வாழ்வியல் நெறிகளை கேட்டுக் கொடுத்திருக்கிறான் பல விஷயங்களை அல்லாஹ் நமக்கு செய்யுமாறு ஏவி இருக்கின்றான் பல விஷயங்களை செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறான் இதையெல்லாம் இஸ்லாம் கொண்டு வருகின்ற போது மிகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போலவும் அந்த மக்களுடைய மன ஓட்டங்களை அவர்களுடைய சிந்தனை ஓட்டங்களை கருத்திலே கொண்டுதான் அந்த சட்டங்களை சன்னம் சன்னமாக இஸ்லாம் நடைமுறைப்படுத்தியது அன்னை ஆயிஷாரது எல்லாம் சொல்லுகிறார்கள் திடீர்னு ஒரு காரியத்தை சொல்லி இதை செய்யக்கூடாது என்று அவரிடத்தில் சொல்லியிருந்தால் அந்த மக்கள் விரக்தி அடைந்திருப்பார்கள் திருக்குரான் ஒரு விஷயத்தை தடை செய்வதற்கு முன்பு அதில் அறிவார்ந்த பல்வேறு பண்புகளை கடைபிடித்தது என்று குறிப்பிடுவார்கள் மது கூடாது அப்படின்னு ஒரே நைட்டில் இறங்கீர்கள நாலு தடவை வசனம் இறங்குது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களுடைய மனங்களில் அது மாற்றம் வர வர கடைசியாகத்தான் அந்த மது ஹராமாக்கப்படுகிறது இரண்டு விதங்களிலே தடை செய்யப்பட்ட காரியங்களே இஸ்லாம் அனுகிறது ஒன்று தொடக்கத்தில் இதுவெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு திட்டவட்டமான அறிவிப்பு கடைசியா அதில் எதெல்லாம் மாற்றலாம் அமைத்து மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்பதற்கு சில அனுமதி கைஸ் என்கின்ற கூட்டம் ரசூ வந்து நல்ல காரியங்களில் எதை செய்யணும் நீங்கள் ஏவிற காரியங்கள் சொல்லுங்கள் தடுக்கிற காரியங்களையும் சொல்லி கொடுங்கன்னு கேட்டும்போது ரசூலில் ஆமரகும் அருமையும் நகாகும் அன் அருமை நாலு விஷயத்தை செய்யுங்க நாலு விஷயத்தை வெட்டுருங்க ரசூல்லா சொல்கிறாங்க நாலு விஷயத்தை ஏவுமாறு சொல்லுகிற போது ஏவப்பட வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது ஆனால் அந்த சமுதாயத்திற்கு எது தேவையோ அதை சொல்லுகிறார்கள் தடுக்கப்பட விஷ வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கிறது ரசூலா வந்து அவங்கள்ட்ட தடுத்த காரியங்கள் என்னன்னா நபீதுன்ற பேரித்தம்பழம் இருக்கும் பேரித்தம்பழத்தை ஊற வைத்த தண்ணீர் அதில் வந்து ரெண்டு வகையான பாத்திரங்களிலே அதை பயன்படுத்துவார்கள் வாய் கட்டப்பட்ட தண்ணீர் துருத்திகளில் போட்டு வச்சு அந்த உப்புத்தன்மை மாறின பிறகு குடித்தால் அதற்கு பேர் நபீது ஆனால் அவர்கள் வைத்திருந்த பாத்திரங்கள் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அதில் வந்து பேரிச்சம்பழத்தை போட்டு வச்சிங்கன்னா அந்த பாத்திரத்தின் பண்பு ரெண்டு நாள் அது வந்து மதுவாக மாறிடும் பேரீச்சம்பளத்தை இந்த பழத்தை தூக்கி அந்த பாத்திரத்தில் போட்டிங்கன்னா அது ரெண்டு நாட்களில் அது மதுவாகவே மாறிடும் ரசூலுல்லா தடை செய்கிறார்கள் அன் தும்பனின் வன் நக்கீரின் ரசூலுல்லா சொல்கிறாங்க அதே பேரிச்சம்பழம் மட்டையில் கட்டையில் செய்யப்பட்ட பாத்திரம் சுரக்கா கொடுகையில் செய்யப்பட்ட பாத்திரம் சில மண் ஜாடிகளில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் இதெல்லாத்தையும் நீங்கள் தடுங்க நீங்கள் தண்ணி கூட அதில் குடிக்கக்கூடாது என்ற சூழ்நிலை செல்லாவளி சிலவர்கள் தடை செய்கிறார் ஏன் அப்படி தடை செஞ்சாங்க இஸ்லாம் அப்பாவுக்கு தான் மதுவை தடை செய்திருக்கிறது மதுவை தடை செஞ்ச பிறகு மதுவை பயன்படுத்திய பாத்திரத்தில் தண்ணி நீங்கள் குடித்தாலும் உங்களுடைய சிந்தனை என்ன செய்யும் என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக மதுவின் பக்கம் திரும்பிடும் எனவே கொஞ்ச காலத்துக்கு மது ஊற்றுவதற்கும் மதுவை காய்ச்சுவதற்கும் மதுவை சப்ளை செய்வதற்காகவும் பயன்படுத்தப்பட்ட இந்த பாத்திரத்தில் தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே சஹாபிகள்லாம் எடுத்து அந்த அஃப்து அப்துல் கைஸ் எல்லாம் அந்த பாத்திரத்தான் மூட்டை கட்டி போட்டாங்க வேற பாத்திரங்களில் தான் பயன்படுத்தினார்கள் இங்கே நாம் கவனித்து பார்க்கிறோம் நபிகள் செல்லல்லா அல்ல அவர்கள் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு சொன்னார்கள் மது ஹராம் அதில் திட்டவட்டமாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதை காய்ச்சறத்துக்கு இதில் பயன்படுத்தின பாத்திரங்கள் இப்போ எடுத்துக்கலாம் இப்போ எடுத்து நீங்கள் உபயோகம் பண்ணுங்க என்று அந்த தடையை நீக்குகிறார் தொடக்கம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால் முழுமையாக எதுவும் செய்யக்கூடாது பிறகு சற்று மாற்றம் இதுதான் இஸ்லாசினுடைய வழிமுறை ரசூலா ஹிசி சொன்ன ஆரம்ப காலகட்டத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் தடுக்க தடுக்கிற போது கபுருஜி யாருக்கு பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டாங்க கபுருஸ்தான் போகக்கூடாதுன்னு தடை வந்தது ஏனென்று சொன்னால் கபூர்களிலே போய் அதை புரியாமல் அவர்கள் அல்லாஹிற்கு இணை கற்பிக்கின்ற காரியங்களை செய்து விடுவார்கள் என்கின்ற பயம் இருந்ததால நபிகள் செல்லல்லா அலி செல்லம் சில ஆண்டுகள் கபுரு ஜியாரத்தையே தடை செய்தார் கொஞ்ச காலம் ஆச்சு கொண்டு நகைத்துக்கும் நான் கொஞ்ச காலம் உங்களிடத்தில் தடு தடுத்திருந்தேன் என் ஜியாரத்தில் கபூர் கபூர்களை நீங்கள் ஜியாரத்து செய்கிறத இப்போ நீங்கள் போய் ஜூரு சொல்லுறா அந்த வார்த்தையை ஜூரு கபூர் ஜியாரத்து செய்யுங்க என்று அந்த அனுமதியை வழங்குகிறார்கள் என்ன காரணம்னா இப்போது ஏகத்துவம் அவர்களின் உள்ளத்தில் பதிந்து விட்டது அல்லாஹ் யார் என்பது அவர்கள் உள்ளத்தில் மிக தெளிவாக பதிந்துவிட்ட பிறகு ஜியாரத்து செய்ய அனுமதிப்பதனால் அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஈமானில் ஏற்படாது என்பதை பெருமானார் புரிந்த பிறகு இந்த சட்டத்தை சொல்லுகிறார் எனவேதான் இஸ்லாமிய சட்டங்கள் அத்தனையும் மனித மனங்களை வென்றது அதற்கான காரண காரியங்களோடு இஸ்லாம் ஒன்றை அறிமுகப்படுத்தி இது தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதை சன்னம் சன்னமாக அந்த மக்களை அதை தடையை நோக்கி கொன்று சென்றது இறுதி வரை தடுக்கப்பட்டது இந்த சூழல்லா மதினாவுக்கு வரும்போது எல்லா வீட்லேயும் நாய் உட்காந்துருச்சு இந்த சொன்னாங்க நாய்க்கு சாப்பாடு போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் பறக்கது இருக்காதுன்னு சொன்னாங்க சாப்பாடு விட்டு போட்ட உடனே வீடுகளில் இருந்து நாய் வெளியே வந்தாலும் வீட்டு வாசலில் தான் உட்காந்துருச்சு அடுத்து சொன்னார்கள் எந்த வீட்டின் பாசரில் நாய் இருக்கிறதோ அங்க மழக்கு நுழைய மாட்டாங்க அப்படின்னு ஒன்ன வீடுகளில் வீடியோ வெளியே இருந்த நாயையும் வீட்டுக்கு முன்னால உட்காராத அளவுக்கு எல்லாரும் விரட்டி விட்டார்கள் இப்படி எல்லாம் சொல்ல பிறகு ரபிசல்லாவில் சொல்ல அவர்கள் நாயுடைய பாசம் மக்கள் மனதிலிருந்து இன்னும் போகலை யாருடைய பாத்திரத்தில் நாய் வாய் வைக்குமோ அதை ஏழு தடவை கழுகணும்னாங்க காரணம் அவங்க வீடுகளில் வந்து இஷ்டத்துக்கு அதை சாப்பிட்டு கொண்டு அவங்களோட உலாவி கொண்டிருந்தது நாயை பற்றிய சிந்தனை அவர்களுக்கு அப்போதுதான் தான் வர ஆரம்பிக்கிறது என்ன செய்யறதுன்னு நாய்களை கொள்ளுமாறு நபிகள் செல்லா உடல் உத்தரவு போட்டாங்க கடைசியாக ஒரு காலம் வந்தது நாயை வளர்க்கணும் அது ஒரு பெட்ட அனிமல் அது தான் இருக்கும் அது இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது வேட்டைக்கு நமக்கு தேவை வெளியில போனா அந்த சகாவிகளுக்கு பின்னால ஒரு நாய் ஓடிட்டே வரும் ஒருத்தர் போனார்னா எதையாவது எடுத்துட்டு இல்லையா அவர் வீட்டில இருந்து புறப்பட்டார்னா அவர் கடப்பஞ்சாரு எங்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அது பின்னாடியே சுத்தம் அதனுடைய அவருடைய கலாச்சாரமாக இருந்தது செல்லல்லா செல்லம் முற்றிலுமாக இதை மாற்றி அமைத்தார்கள் அப்போது பிறகு சொன்னார்கள் அந்த நாய்களுக்கு கொள்ளுவது என்பது என்ற சட்டத்திலிருந்து மாற்றப்பட்டு அது வளர்க்கிறது மட்டும்தான் தடை அதை நீங்கள் வேறு வகையாக அதற்கு துன்பம் தருவது தேவையில்லை என்கின்ற அமைப்பில் இஸ்லாம் அந்த சட்டங்களை மாற்றி அமைக்கிறது இப்படித்தான் இஸ்லாமிய சட்டங்கள் ஒவ்வொன்றும் சன்னம் சன்னமாக மனித மனங்களை தகுந்த அவர்களுடைய சிந்தனைக்கு தகுந்தாற் போலத்தான் ஒவ்வொரு சட்டங்களையும் அறிமுகப்படுத்தி அது நிலையானது ஒரு இடத்திற்கு ஒரு கட்டத்தில் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தி எது தடை செய்யப்பட வேண்டுமோ அதை தடை செய்தது எது மாற்றப்பட வேண்டுமோ அவைகளில் உள்ள சில சட்டங்களை மாற்றி அமைத்தது என்று அதிசகர்களிலே பார்க்கிறோம் மார்க்கு திட்டங்களை புரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்துக்கு அல்ல நான் சோ